வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். லாஸ்ட் வீடியோ பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், coming Sunday free online consultation இருக்குன்னு. ஸோ உங்க ஸ்லாட்டை மறக்காம இப்பவே புக் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஆயுர்வேதா பத்தின அவேர்னஸ் வீடியோ. நம்ம மக்களுக்கு ஆயுர்வேதான்னு எடுத்தா ஒன்று நாட்டு மருந்து ஆர் ஆயில் மசாஜ் ஆர் வேற எது ஏதோன்னு நினைக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை Ayurveda. More than thousands of year Ayurveda survive ஆகியிருக்கு. எல்லாரும் நினைக்கிற மாதிரி இது ஏதோ கண்மூடி வித்தைன்னு நினைச்சா இந்நேரம் அது அழிஞ்சு போயிருக்கும். அண்ட் இது சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு எல்லார் மனசுலயும் யாரோ ஸ்ட்ராங்கா விதைச்சிருக்காங்க. ஆயுர்வேதா விட எது அதிகமா சைடு எஃபெக்ட்ஸ் தருமோ அது மக்கள் ஈஸியா டெய்லி ஏதோ சாப்பாடு சாப்பிட்றது போல எடுத்துக்கிறாங்க. ஆயுர்வேதா மெடிசன் ஸ்லோ ஆக்ஷன் தான். Because இது நோயோட வேர்கள்ல இருந்து சரி செய்யும். ஆயுர்வேதா பொறுத்தவரை ஒரு ஒரு மனிதரும் தனித்தன்மையானவர்கள். ஸோ அவங்க சாப்பிட்ற ஃபுட் அண்ட் நோய்க்கு எடுக்கிற மருந்து அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்றபடி இருக்கணும். ஆயுர்வேதா நோய்களை சரி செய்யும் அண்ட் நோய்கள் வராம உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீசனும் என்ன ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ஃபுட் சாப்பிடணும்னு ஆச்சாரியார் சொல்லியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது உடல்ல உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி நோய் வராம தடுக்கும். ஆயுர்வேதால நீண்ட நாள் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இப்ப இருக்கிற காலத்துல ஆயுர்வேதா பத்தி யாருக்குமே தெரியல. ஆனா கேரளால இன்னும் ஆயுர்வேதா ப்ராக்டிஸ் அதிகமா இருக்கு. பட் இனி இதுக்கெல்லாம் கேரளா போகணும்னு அவசியம் இல்லை. உங்க ஊர்லயே நிறைய குவாலிஃபைடு ஆயுர்வேதா டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள கன்சல்ட் பண்ணி உங்க லைஃப்லையும் நேச்சுரல் வே ஆஃப் லிவிங்கை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.